NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி மரியா திரைப்படத்தை பற்றி விமர்சனம். கன்னிஸ்திரியான மரியா சாதாரண ஒரு நார்மல் வாழ்க்கை வாழ ஆசைப்படுகிறார். அது தவறா அல்லது சரியா என்பது பற்றி பேசும் படம் பேசுகிற படம் தான் மரியா. தனது பாலியல் இச்சைகளை உணர்ந்து மடத்தை விட்டு விலகி ஒரு சாத்தானியன் குழுவில் தஞ்சமடைகிறார். மரியா அவளை சுற்றியுள்ள தீவிர சித்தாந்தங்கள் எவ்வாறு அவளை அலைகழிக்கின்றன என்பதை பற்றியும் இப்படம் சொல்கிறது. இந்த திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாக்களில் பாராட்டுகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மரியா நான் நான் கன்னியாஸ்திரியாக தொடர முடியாது என்று பெற்ற தாயிடம் சொல்லும் பொழுது தாயை வீட்டை விட்டு துரத்தி விடுகிறார். அதன் பின் ஒரு தோழி வீட்டில் தங்கும்போது அங்கு அவர்கள் இரவில் கூத்தடிப்பதும் நால்வரும் சேர்ந்து குடிப்பதும் மரியாவின் மனதை மாற்றி அமைக்கிறது. பாலியல் இச்சைக்கு ஆளாகிறார். அதிலிருந்து மீள்வதற்கு சாத்தானின் அடிமைகளான பாவல் நவநீதனின் குரூப்பில் இணைகிறார். முடிவு என்ன ஆனது? அவர் பாதை விலகி ஊர் போய் சேர்ந்தாரா என்பதை பார்வையாளர் கற்பனைக்கே விட்டு இருக்கிறார் இயக்குனர். தமிழ் சினிமா இயக்குனர் தமிழ் சினிமா பெண்களை பற்றி உருவாக்கிய பிம்பங்கள் எண்ணிலடங்காதவை. அன்றைய தமிழ் சினிமாவும் இன்றைய தமிழ் சினிமாவும் மக்களின் மனநிலையும் பெண் பெண்மை குறித்து உருவாக்கிய கற்பிதங்களை அடித்து நொறுக்கும் படமாக வந்து நின்றது தான் மரியா. அவளுக்குள்ள உணர்ச்சிகள் உண்டு, காம இச்சைகள் உண்டு, பேராசை உண்டு, ஏக்கம் உண்டு, பல பரிமாணம் உண்டு, முடிவில்லா தொடக்கம் உண்டு என்பதை அற்புதமாக சொல்லியிருக்கிறார் மரியா. வரவேற்க வேண்டிய படம் மரியா. நடிகர்கள் நடிகைகள் மரியா வேடத்தில் நடித்திருக்கும் சாய்ஸ்ரீ அற்புதமான நடிப்பை கொடுத்திருக்கிறார். அம்மாவால் வீட்டை விட்டு துரத்தப்படும் போதும், நெருங்கிய உறவினர் மேக்னஸ் வீட்டில் தங்கியிருக்கும் போதும், இரவில் இளசுகள் குடித்து கும்மாளம் விடும் கூத்தடிப்பதை பார்த்து மனம் தன் ஆற்றலை விட்டு விலகி ஆடவன் ஒருவன் தொடும்போது உணர்ச்சி வெள்ளத்தில் மிதப்பதும் என அற்புதமான கதாபாத்திரத்தை வெகு இயல்பாக செய்து காட்டிருக்கிறார். அவரது முகமும் உடல் மொழியும் அவர் மீது ஒரு பரிதாபத்தை வரவழைக்கிறது. நன் என்ற பாத்திரத்தை வெளிப்படுத்தும் சாத்தானை அடிமையாகும் போது பரிதாபத்தை அள்ளிக்கொள்கிறார். படத்தையும் மொத்தையாக தூக்கி சுமந்திருக்கிறார் சாஸ்தி பிரபாகரன் வெல்டன். அடுத்து பாவல் நவநீதன் கடவுள் மறுப்பாளராக சாத்தானை அடிமையாக அவர் சொல்லும் விளக்கம் தமிழ் சினிமா இதுவரை காணாதது, வித்தியாசமானது. அவர் நடிப்பு மிகவும் பாராட்டுக்குரியது. சித்து குமரேசன் ஐடி ஊழியர் பெண்ணாக வார இறுதி இறுதியில் குடிப்பதும் இரவு முழுக்க காதலோடு குமாலம் விடுவது, கன்னியாஸ்திரி ஒருவர் வீட்டில் இருக்கிறார், என் மனதை அடக்க முடியாமல் அலைபாயுதே என்று நடித்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியிலே இவர் மரியாவை அடித்து துரத்தும் போதும் வெறுப்புக்கு ஆளாகிறார். விக்னேஷ் இவர் நடிப்பு நன்றாக இருக்கிறது. ரவி, சுதா ச மற்றும் புஷ்பா ஆகியோர் இப்படத்தில் நல்ல நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள். இப்படத்தை டார்க் ஆர்ட்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. ஜி மணிசங்கர் ஒளிப்பதிவு செய்ய கோபாலகிருஷ்ணன், பரத் சுதர்சன் இசையமைத்திருக்கிறார். இயக்குனர் கதைவசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ஹரி கே சுதன். வித்தியாசமான இயக்குனர் என்று தன்னை நிரூபித்திருக்கிறார். சொல்ல வந்த கருத்துக்களை திறமையாக சொல்லி மக்கள் மனத்தில் இடம் பிடித்திருக்கிறார். ஒரு பெண்ணின் உணர்வுகளை, மனப்போராட்டங்களை அவர் அவள் அப்படித்தான் படத்தின் இயக்குனர் ருத்ரையா சொன்னது போலவே சொல்லியிருக்கிறார். தயாரிப்பாளரும் இவர்தான் துணிந்து இப்படத்தை தயாரித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.